இறந்தவர்களுடைய கொடுக்க வேண்டிய பணம், ஆக்சிடெண்ட் ஆகி கொடுக்க வேண்டிய பணம் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேருக்கு இருந்து கண்டுபிடிச்சோம். கண்டுபிடித்து ஒரே நாளில் முதலமைச்சர் அழைத்து, கொரோனாவுக்கு பிறகு முதல் முதல்ல அழைச்சிட்டு போது நான் தான் முதலமைச்சரை கூட்டு போனேன். வீட்டில் இருந்து ஒரு கொரோனா காலத்தில் வெளியே போகாத இருந்ததில் முதல் முதல்ல தொழிலாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒய்எம்சிஏ மைதானத்துக்கு அழைத்து சென்று இந்த தொழிலாளிகளுக்கு முதல் கட்டமாக ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரே நாளில் கொடுக்க சொன்ன அரசாங்கம் இந்த அரசாங்கம் தான். மனசில் வச்சுங்க. அது ஒரு நாளில் மட்டும் இல்லை, அந்த ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுடைய வங்கி கணக்கில் அந்த பணத்தை கொண்டாந்து சேர்த்தோம். அதற்கு பிறகு மீண்டும் மூன்று மாதம் கழித்து மீதம் இருந்த ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கும் அதே போன்று தலைமைச் செயலகத்தில் ஒரே நாளில் கொடுக்க வச்சு, அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் வங்கி கணக்கில் கொண்டு வந்து பணத்தை கொடுத்தோம்.
அதே போல இயற்கையா இறந்து போனா தலைவர் கலைஞர் ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தையாயிரம் கொடுத்தோம். இந்த பத்தாண்டு காலத்தில் ஒத்த பைசா உயர்த்தவில்லை. இன்றைக்கு அது இரட்டி. யார் சரவணன்?
சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தான் கட்டப்பட்ட குடியிருப்பு குடியிருப்பு ஒதுக்கீடு செய்து அதற்கான ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாயான அனுமதியான அனுமதி ஆணையினை தற்போது வழங்குகிறார் சரவணன் பாலமுருகன்.
ஆ ஓகே சார், அடுத்து வாங்க. வாங்க.
கருப்பசாமி,
என்ன வேலை பார்க்குறீங்க? வாங்க, அடுத்து கூப்பிடுங்க.
லட்சுமண பெருமாள்,
ம் வாங்க.
பூமி லட்சுமி, பூமி லட்சுமி, சிறுமணி,
பூமிலட்சுமி வா. இல்லை, அங்க பாருமா.
சிறுமணி,
ம் கொடுங்க.
உதயகுமார்,
மாத்திக்கிறோம். யாரு? உதயகுமார் வா வா, வீடு வா.
உதயகுமார்,
வாங்க, வாமா, போங்க, வாமா, அப்படி வா.
அமராவதி, அமராவதி,
ம் அங்க பாரு.
கருந்தமலை.
வாங்க.